ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி சண்டே. கட்லா மீன் 1 கிலோ எடுத்திருக்கேன். அது எப்படி இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். பெரிய வெங்காயம் 2 அறுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய பூண்டு ஒரு பூண்டு உளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு எண்ணெயில் போடுறதுக்கு வெந்தயம், புளி, கடைசியாக கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. அப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகா, மிளகு, தேங்காய், இது மூணும் ஒட்டுக்கா போட்டு அரைச்சிடணும் நம்ம. அப்புறம் பெருங்காயம். அப்புறம் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு 2 ஸ்பூன் சாம்பார் தூள், சாரி 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க சாம்பார் தூள். 1 ஸ்பூன் மிளகாப்பொடி, 1 ஸ்பூன் தனியாத்தூள் 1 ஸ்பூன். அப்புறம் சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் மஞ்சத்தூள். அப்புறம் 1 ஸ்பூன் ரசப்பொடி. ஓகே, மீன் குழம்பு வைக்க தேவையான பொருட்கள் ரெடி. நம்ம மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வைக்கலாம். நல்லா ஒரு அகலமான குண்டாவை நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம ஊற்றிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு கொஞ்சம் சேர்த்தே எண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயும் கல்லெண்ணையும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து இதில் வச்சுருக்கிற இந்த வெந்தயத்தை போடுறோம் பாருங்கள். வெந்தயம், அப்புறம் வெந்தயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆன பிறகு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் நல்லா 2 பெரிய வெங்காயமாக 2 அறுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி நான் அறுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு கூட செஞ்சுக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு தான் செய்வாங்க. நான் பெரிய வெங்காயம் போட்டு செய்கிறேன். இப்போ நல்லா இந்த வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ பாருங்கள், இது கூட பூண்டும் போட்டுக்கலாம். பூண்டும் போட்டு ரெண்டும் நல்லா கொஞ்சம் வணங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயமும் பூண்டு வெந்தயம் மூணுமே நல்லா வணங்கிடுச்சு நல்லா. இதில் இப்போ நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிறோம். இதில் போட்டு இதையும் இந்த நல்லா எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டுடலாம். நம்ம நல்லா இப்படி நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ இங்கே பாருங்கள், வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போடுறோம். நல்லா போட்டு இதையும் நல்லா வணக்கிக்கிறோம். இது நல்லா வணங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ
பாருங்கள், ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பொடியெல்லாம் இதில் நம்ம வந்து
இப்போ கலக்கிறோம். கூடவே ரசப்பொடி ஒரு ஸ்பூனு அதுவும் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்கள் குழம்புக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட்டுருக்கேன். கொஞ்சம் பெருங்காய பொடி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்கட்டும், காமிக்கிறோம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றிடலாம். ஊற்றின பிறகு அதுவும் நல்லா கொஞ்சம் கொதி நல்லா வரட்டுங்க. ஒரு 2-3 கொதி புளி வாசனை நல்லா வந்து அடங்குற மாதிரி நல்லா 2-3 கொதி வரட்டுங்க. வந்த பிறகு இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். வாங்க, இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. தேங்காய், வரமிளகா, மிளகு மூணும் போட்டு அரைச்சி வச்சதை இந்த மசாலா ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. தேங்காய், வரமிளகா, மிளகு மூணும் அரைச்சி ஊற்றியாச்சு குழம்புல. இந்த குழம்பு இன்னொரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க.
10 minutes later.
பாருங்கள், இப்போ கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். எண்ணெய் பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம இந்த மீனை பூரா அதில் போட்டுடலாம். மீனெல்லாம் போட்டாச்சு. நல்லா அப்படியே சிம்மில் வச்சு போட்டிருக்கிறோம். சிம்மிலேயே அப்படியே இருந்துச்சுன்னா மீன் நல்லா வெந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. தாளிச்சிட்டு சொல்கிறேன். இப்போ குழம்பு தாளிக்க வானல் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், நல்லா காஞ்ச பிறகு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடுகு எடுத்து குழம்புல போட்டுடலாம். இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை நாங்கள் சேர்த்திக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா இல்லை. போட்டு ஒரு கலக்க விட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி. அழகான மீன் குழம்பு ரெடி.
அப்பா, 6 மாசத்துக்கு அப்புறம் நல்ல மீன் குழம்பு எப்படியாவது பிக்கப் பண்ணிட வேண்டியதான். நீங்க சாப்பிடுங்கண்ணே, நான் சும்மா உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இவனுக்கு ஒரு பிளேட் எடுத்து வை.